இன்றைய தினம் நெருக்கமானவர்களுடன் உங்களது நேரத்தை நீங்கள் செலவிடுவதை போல உணர்ந்தாலும் ஏதோ ஒரு குறை இருப்பது போல் உங்கள் மீது ஒரு ஈர்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. மற்றவங்களை ஈஸியாக நீங்கள் காந்தம் போல கவருவீங்க. அன்பு நண்பர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரியங்கள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 26 மே 2022ங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் உங்களது அன்பு குழந்தைகளின் எதிர்காலத்துக்காகவும் உங்களது குடும்ப ஒற்றுமைக்காகவும் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து இறை வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. அதுவும் இல்லாமல் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள்ங்கிறதுனால இன்னும் சிறப்பான நாளாக இன்றைக்கு அமையுதுங்க. நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கும்பொழுது, ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கையும், ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும், 8ஆம் இடத்தில் சூரியனும் அமைந்துள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை ஆகியவை கண்டிப்பாக அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க செல்லும் இடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பொது வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு மரியாதை அதிகமாக கிடைக்குங்க. ஏற்கனவே நல்ல ஒரு மரியாதையோடு இருக்கிற நீங்க இன்னும் மதிப்புமிக்க நல்ல ஒரு உயர்வான நிலையை ஏறக்கூடிய ஒரு மதிப்பான வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்றைய தினம் புதிய புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமும் உங்களது வாழ்க்கையில் இன்றைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஒத்துழைப்புகள், அதாவது உங்களது நண்பர்களின் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. இன்னைக்கு நீங்க உங்களோட தொழிலில் நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு நீங்க இன்னைக்கு எந்த காரியமும் செய்யலாம். நல்ல ஒரு புதிதாக தொழில் தொடங்கும் திட்டங்கள் கூட இன்றைய தினம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது ஃப்ரெண்ட்ஸுகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. குறிப்பாக தொழிலில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்றதையும் பார்த்தலாம். இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஓவர்லோடு பண்ணக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது உடலை ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்யணும். ரெகுலராக ஹெல்த் கிளப்புக்கு போகிறது, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது போன்றவற்றை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு உடல் நலத்துக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. அதிகமாக சாப்பிட்றதை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது பொருளாதார நிலைமை கொஞ்சம் செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை உங்களது உறவினர்கள் வீட்டுக்கு நீங்கள் செல்வதன் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது நகைச்சுவை உணர்வு, நார்மலாகவே நகைச்சுவை உணர்வோடு இருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான நகைச்சுவை உணர்வோடு காணப்படுறதுனால இன்னைக்கு உங்களை சுற்றியுள்ளவர்கள் கண்டிப்பாக உங்கள் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வகையில் உங்களது உணர்வுகள், நகைச்சுவை உணர்வுகள் உங்களுக்கு கை கொடுக்குங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் உணர்வுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் இதயத்திற்கு நெருக்கமானவர்களுடன் உங்களது நேரத்தை இன்னைக்கு நீங்க செலவிடுறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை போல நீங்கள் உணர்வீங்க. ஆனாலும் இன்றைய தினம் ஆனாலும் ஏதோ ஒரு குறை இருப்பது போல நீங்கள் உணர்வீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ரொமான்ஸுக்கு ஒரு சூப்பரான நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு காதல் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். ஆனாலும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் இன்னைக்கு ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது அலுவலகத்துல சூப்பரான ஒரு நல்ல மதிப்பு மரியாதை ஆகியவை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. எனவே கண்டிப்பா மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை, உங்களது மதிப்பு மரியாதை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களது ஆஃபீஸ்லயும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சீனியர்கள் மிகச்சிறந்த நல்ல முறையில் உங்களோட நடந்து கொள்வார்கள். நல்ல ஒரு இணக்கமான ஒத்துழைப்பு தரக்கூடிய வகையில் உங்களது சீனியர்கள் உங்களோட நடந்து கொள்றதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். புதிய முதலீடுகளையும் இன்றைய தினம் நீங்கள் செய்வீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை ரொம்ப அமைதியா ஸ்மூத்தா போகக்கூடிய அருமையான சூழ்நிலை உங்களுக்கு இப்ப அமையுதுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலரா அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா அமையுங்க. நண்பர்களே, நமது துலாம் ராசி நண்பர்களே நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் கிடைக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் தினமும் நமது வீடியோ அப்லோட் பண்ண உடனே வரதுனால நீங்க வீடியோவை மிஸ் செய்யாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக அது அமையுங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய பழைய நண்பர்கள், நீண்ட காலமாக சந்திக்காத சில நண்பர்களை, ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களது ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சிகள் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களது வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்குங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால கடன் தொல்லைகள் இல்லாத ஒரு நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலையில் நீங்க இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு உதவிகள் கிடைக்குங்க. உங்கள் தொழிலில் நண்பர்கள் உதவிகள் அதிகமாக இன்னைக்கு இருக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பொருளாதார நிலையில கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா பண வரவுகள் மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை, செலவு கட்டுப்பாடு ஆகியவை இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களது அனுபவங்கள் கிடைக்குங்க. அனுபவங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. மேலும் வியாபார நிமித்தமாக சில முதலீடுகள் இன்றைய தினம் செய்ய முயற்சி செய்வீங்க. அதில் சக்சஸ் ஆகவும் இன்றைய தினம் முதலீடுகள் மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை மிகச்சிறந்த முறையில் நல்ல ஒரு இனிமையான, அமைதியான, அன்பான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். நம்ம வீடியோ பத்தின கமெண்ட்ஸை நீங்க தாராளமாக சொல்லுங்க. அது நாங்கள் நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க இன்னும் உதவிகரமாக இருக்கும். மறக்காம நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.